அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. Vwatch Channel அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீ போர்டு. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, எலக்ட்ரானிக் மாடலு, நாலு ஓனருங்க. எஃப்சி பத்து மாதம் கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, டேக்ஸ் லைஃப் டேக்ஸ் கட்டிட்டாங்க. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குங்க. பாடி லைன் சுத்தமாக இருக்கும். மூணு டயர் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஒரு டயர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. வண்டி பாடி லைன் சுத்தமாக இருக்குங்க. சுற்றி காட்டணும் பாருங்கள், வண்டியை மட்டும் சுற்றி காட்டணும் பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பத்து சில்வர் மெட்டாலிக்குங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டணும் பாருங்கள். பெட்ரோல்லேருந்து கேஸுக்கு மாறிக்குங்க. வண்டியில் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. உள்ளே இன்டீரியர் காட்டுற பாருங்க. அப்பல்சர்லாம் நீட்டாக இருக்குங்கண்ணா. வண்டி டிக்கி ஓப்பன் பண்ணுற பாருங்க. வண்டி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்கண்ணா. ஆடியோ சிஸ்டம் உள்ளே இன்பில்ட் ஆகிருக்கு. ஒரு டைம் வண்டியோட டீட்டெயில் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, நாலு ஓனரு, எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், திருப்பூர் நம்பர். இப்போ லாஸ்ட்டு நாலாவது ஓனர் ஆர்டிஓ, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். வண்டி இன்ஜின் சைடு பாடி லைன் சுத்தமாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்லாம் வண்டியில் எதுவும் கிடையாது. Reverse light, indicator, wiper motor எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இது நைட்டு எடுத்த ஃபோட்டோ உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. இது கோட் பண்ணுற ரேட்டு ரெண்டு நாற்பது கோட் பண்ணுதுங்க. இந்த வண்டி பார்க்குற இடம் வந்து ஈரோடு மாவட்டம் Bhavani டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற இடத்துல பார்க்கணும். வண்டி ஐடியா இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நெகோஷியேட் பண்ணலாம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.